Hello நண்பர்களே, வாங்க மீன் பிடிக்கலாம். நம்ம வழக்கம் போல் இன்றைக்கி மீன் பிடிக்க வந்துட்டோம். ஆனால் இந்த டைம் நம்ம ஈவினிங் டைம் வந்திருக்கோம் நண்பர்களே. ஈவினிங் டைம் மீன் பிடிப்பாங்களா அப்படின்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். பார்த்தா ஈ பகலில் மீன் பிடிக்கிறத விட ஈவினிங் டைம் தான் ரொம்ப பேர் மீன் பிடிக்கிறாங்க. நம்ம இது வரைக்கும் வந்தப்போ இருந்ததை விட இந்த தடவை அதிகமாகவே மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. அங்கே பாருங்கள் எவ்வளோ பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க, அவங்க நிறையா மீன் பிடிச்சிருந்தாங்க. அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஈவினிங் சன்செட் இதெல்லாமே சூப்பராக இருந்தது. அது எல்லா வியூஸும் நான் உங்களுக்கு காட்டுறேன் இந்த வீடியோவில். முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் எல்லாமே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லைங்க, மாட்டின மீன் எல்லாமே நல்லா பெரிய சைஸ் ஜிலேபி தான். எல்லாமே ஹூக் ஆனதெல்லாம் சூப்பராக இருந்தது. எல்லாமே இந்த வீடியோவில் காட்டுறேன் வாங்க.
என்னோட தான் பெருசு.
அடே அப்பா, பெருசா எவ்வா. ஜி பெருசா இருந்தா சிறுசா இருந்தா போட்டுருங்க. அதெல்லாம் நான் மாற்ற முடியுமா?
மாறு பாருமா மாதிரி மாறு.
இல்லை, நம்ம ரெண்டு பேரும் காசியா எடுத்துங்க எடுத்துங்க எடுத்துங்க. ஆ ஓகேங்க.
சொல்ற நீ சொன்னீன்னா இழுக்கிறோம்.
நான் பிடிக்கிறேன்.
இருக்கனே.
ஆனால் இந்த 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 தூத்துக்குடி
எங்க அம்மா சொன்னீங்க?
தம்பி எங்கள் அப்பா தான் ஜூஸ்.
எனக்கு காசு
மாமா தோத்துட்டேன்.
குடி. ஏன்னா ஸ்டைல போட்டு இருக்கணும்.
ம் என்னவா சிரிடா அம்பி.
தெரிஞ்சுக்கடா தெரிஞ்சுக்கடா.
மீன் யார் பிடிச்சா?
ஆ ஆண்டா ஆ ஏன் தோழி.
மீன் யார் பிடிச்சா? நீ தான் பிடிச்சியா? உன்னோட துண்டிலா?
ஆமா,
ம்
அங்க பாரு.
கீழே வச்சிரு.
ஏய் கூட்ட போ. அங்க நீங்க சாதம்
வீசிடுறா அப்பா குடிச்ச
கூட
வான்ராஜ் மீன் பிடிச்சிட்டாரு. ஏன் சாமி?
கூட இரு.
என்னோட இரு இரு, அப்பா தூ- தூண்டில் வீசி கொடுத்துட்டு.
நான் ஒரு பிடிச்சது எங்க வீட்ல போய் சொல்ல விடுவேன். நான் பிடிச்சு கொடுங்க. மட்டா விடுற மட்டா. இரு, எடுத்து உள்ள போடுறேன். மட்டா தாடு.
மோகன்ராஜ் மாட்டி இழுத்துட்டு போய்
விடு. கூட சொல்லிட்டாங்க அப்பா சட்டை ஒண்ணுமா போடு.
கம்முனே இருக்க முடியாதா?
சஞ்சய் இந்தாங்க, நீங்கள் போகிற பிடிங்க ஒரு நிமிஷம்.
பாட்டு
என்னாச்சு? இல்லை உள்ளே விட்றாத, அப்படியே ஓரமாக நின்று. அதான் மாட்டு தான் மாட்டல.
பாட்டு எடுக்க சொல்லிட்டு நல்ல வேலை இதை போடா
இருடா சாமி, இருடா சாமி, இருடா தங்கமே, இருடா தங்கமே.
உர்ரா போடுற
கொஞ்சம் கீழே போய் சைடில் ஓகேடா.
போடுறா. டேய் புடி புடி. ம் நட்டண்டே
போடு போடு போடு.
ஆ பார்த்து கல் ஏறி போகுது.
வலி புடி.
பார்த்து பார்த்து.
குட்டி குஞ்சானுக்கு இன்னைக்கு நைட்டு ஒரு மீன் வருது.
ம் ஓகே, அப்படியே போட்டுருல, அவ்வளோதான்.
நீ அதை வாங்கு, நீ அதை போடு, அதை ஃபுல்லாக நீ எடு.
உள்ளே போட்டுரு. ம்.